ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டிலிருந்து பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல மத்திய பட்ஜெட்ல எந்தெந்த துறைக்கு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்கு அப்படின்றத பத்தியான புள்ளி விவரங்கள் வெளியாயிருக்கு. பட்ஜெட்டுடைய மொத்த ஒதுக்கீட்டுல பெரும் பங்கு நிதி அமைச்சகத்துக்கு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டின்படி நிதி அமைச்சகம் அதிகபட்சமா முப்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீத பங்கை கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பட்ஜெட்ல முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதம் நிதி அமைச்சகத்துக்கு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது பட்ஜெட்ல முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத பங்கு நிதி அமைச்சகத்துக்கு போயிருக்கு. நிதி அமைச்சகத்துக்கு அடுத்தபடியா பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அதிகபட்ச ஒதுக்கீட்டை பெற்றிருக்கு. நடப்பு நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல மொத்த ஒதுக்கீட்டுல பன்னெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிதியாண்டோட ஒப்பிடும்போது இது குறைவுதான். அதே சமயம் ஒதுக்கப்பட்ட ரூபாய் அடிப்படையில பார்த்தா பாதுகாப்பு துறைக்கான நிதி ரெண்டு மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு. நடப்பு நிதியாண்டுல பாதுகாப்பு துறைக்கு ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிதியாண்டுல ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. பட்ஜெட் ஒதுக்கீட்டுல மற்ற துறைகளை காட்டிலும் உள்கட்டமைப்பு அமைச்சகங்கள் கணிசமான வளர்ச்சியை கண்டிருக்கு. நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒன்பதாவது இடத்துல இருந்த சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நிதியாண்டுல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த துறைக்கான பட்ஜெட் பங்கு ரெண்டு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமா உயர்ந்திருக்கு. அதே சமயம் இதே காலகட்டத்துல பூஜ்ஜியம் புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாயிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாயா உயர்ந்திருக்கு. அடுத்ததா வருது ரயில்வே அமைச்சகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டின் மொத்த ஒதுக்கீட்டுல அஞ்சு புள்ளி மூணு சதவீத பங்கு ரயில்வேக்கு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினோராவது இடத்துல இருந்த ரயில்வே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. அதே சமயம் இந்த துறைக்கான ஒதுக்கீடு எழுநூத்தி நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நிதியாண்டுல ரயில்வேக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல ரயில்வேக்கு பூஜ்ஜியம் புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல அடுத்ததா வருது வேளாண் அமைச்சகம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மத்திய பட்ஜெட்ல வேளாண் துறைக்கு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த துறைக்கான ஒதுக்கீடு ஒன்னு புள்ளி மூணு லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு. இது நானூத்தி ஐம்பது சதவீத வளர்ச்சியா இருக்கு. இதுக்கு அடுத்த இடத்துல ரசாயனம் மற்றும் உர அமைச்சகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிதியாண்டின் பட்ஜெட்ல நாலு சதவீத பங்கை இந்த துறை கொண்டிருந்தது.
ஆனா இப்போ இது மூணு சதவீதமா குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த துறைக்கான ஒதுக்கீடு அப்படின்றது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாயிலிருந்து ஒன்னு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான துறை தொலைத்தொடர்பு அமைச்சகம். இந்த நிதியாண்டுடைய பட்ஜெட் ஒதுக்கீட்டுல ரெண்டு புள்ளி எட்டு சதவீத பங்களிப்போட தொலைத்தொடர்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல இந்த துறைக்கான ஒதுக்கீடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். ஆனா இப்போ ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் உயர்ந்திருக்கு. ஸோ நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல பல துறைகள்ல ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யுது. அதனால வரப்போற பட்ஜெட்ல எந்த துறைக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.